சுவையில் அப்பம் பண்ண போகிறோம்.
போறோம். அப்ப பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். Come on.
Come on.
அப்பத்துக்கு தேவையான ஐட்டம் மைதா மாவு
வாழைப்பழம்.
கால் கிலோ எடுத்துக்கிறணும். இரநூறு கிராம் ரவையில் பாதி எடுத்துக்கிறணும். ஒரு பனானா,
வாழைப்பழம்
இது
தூளுப்பு கொஞ்சம் தேவையான அளவு, அப்புறம் தண்ணி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் பிணையலாம். வாங்க,
கொழுக்குன்னு இருக்கு.
பெண்ணுங்க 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 பெண்ணுங்க.
குடும்போ குடும்போ.
ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க.
கொஞ்சோன்னு தட்டி எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு என்ன டிஷ்?
எல்லாம் தீர்மானத்தில் பூமி அது நீங்க போறோம்.
தெரியுதா மாணவன்?
இதை இப்படியே எடுக்கிறீங்கக்கா.
ஓகே, ரெடியா? ஃபஸ்ட்டு மாவு போட்டுக்கலாம்.
பாவு எவ்வளோ போனோம்?
கால் கிலோ இரநூறு கிராம் பாக்கெட் கிடைக்கும். கால் கிலோ கிடைக்காது, இரநூறு கிராம் பாக்கெட்டு வாங்கினீங்கன்னா நிறைய அப்பம் சாப்பிடலாம். பாக்கெட்டை கொட்டியாச்சு.
வேமா சமைங்கப்பா.
உப்பு எப்போ எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்வீட்டோட இது தெரியாமல் இருக்கும்.
யாரோ பார்க்குறீங்க, ஹாய் போட்டு விடுங்க. அப்போ தானா போயிட்டாரு.
அவன் பேர் என்னது? அவன் பேர் என்ன? யாரோ பாக்குறீங்க, லைக் போடு விடுங்க,
அடுத்து
போடு விடுங்க.
இல்லைன்னா விடுங்க.
ஒரு வாழைப்பழம் நல்லா உரித்து எடுத்துட்டு மசிக்கணும்.
டும் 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 எல்லாரும் பாடுங்க. டும் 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 டும்.
ஐய், அக்கா நைட்டு
ஒரு மாவு சட்டி எடுத்து பனானாவை பண்ணணும்.
அக்கா அம்மா
டும் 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 டுமாலாலா டும் டுமாலாலா டும்.
எதுக்கு அடிக்கிற? சும்மா சும்மா அடிப்பியா நீ?
இப்ப
என் தம்பி தான்.
இங்கே பார்த்து காட்டுப்பா.
போனோம். அம்மா பண்ணும்போது எனக்கு ஒரு மாவு
நல்லா அப்படி மா வாழைப்பழத்தை பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டியாக இல்லாமல் இருக்கும். எங்கேயுமே தெரியக்கூடாது, மாவோடு மிக்ஸ் ஆயிடணும்.
தண்ணி ஊற்ற போறீங்களா அடுத்து?
ஆமாம்,
தண்ணி தண்ணி ஊத்த
கோதுமை மாவு மாதிரி பிசையுங்க.
பனானாவை நல்லா பிணைஞ்சுக்கிறணும்.
அப்பா உங்களுக்கு யாருக்கா செய்ய சொல்லி கொடுத்தா?
அப்போ வந்து எனக்கு எங்கள் சித்தி தான் சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோவா சமைக்க தெரியாது. நான்லாம் கல்யாணம் ஆகி வந்தப்போ எனக்கு சீரகத்துக்கும் சோம்புக்கும் வித்தியாசம் தெரியாது. எங்கள் அத்தை தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க, சீரகம் சோம்பெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. சிகப்பு கலர் பச்சை கலரில் இருக்கும் சோம்பு, அப்புறம் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், அதுதான் சீரகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தண்ணி ஊத்துனாங்களா? தண்ணி ஊத்துனாங்களா?
அப்போ தான் தெரியும்.
யாராவது ஹாய் போட்டு விடுங்க, மெசேஜ் போட்டு விடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. மாவுக்கு இப்போ வந்து நல்லா வாழைப்பழத்தை பிணைஞ்சிட்டோம். ஸ்மெல்லே நல்லா வருது.
அப்போ தான் செஞ்சுக்கிருக்காங்க. சித்துக்குட்டி,
தண்ணி ஊற்றி பிணையணும். ஐயா
சாரி சாரி சாரி.
சித்து
ஐயா தண்ணி ஊற்றி பிணையணும் ஐயா.
நம்ம இன்னைக்கு ஒரு பண்ண
வேகிற டயத்தில் உங்கள் விளையாட்டை காட்டுங்க.
இல்லை
பதினொ அடிக்காதடா.
நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு பிணைஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு
உனக்கு கீழே போட்டுருங்க.
நல்லா அப்படி பிணைஞ்சுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு வரணும். நான் கையெல்லாம் நல்லா சோப்பு போட்டு தான் கழுவிட்டேன். அதனால ஹைஜீனிக்கான ப்ராடக்ட்.
மெசேஜ் போட்டு விடுங்க. பண்ணி வச்சிருக்கீங்களா கமெண்ட்?
திவ்யாக்கா நைட்
யாராவது பார்க்குறவங்களா ஒரு லைக் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றி பிணைஞ்சுக்கோங்க. இவ்வளோ திக்காக இருக்கக்கூடாது. ஏன்னா ரவை போட போகிறப்ப அது வந்து இதாயிரும். நல்லா எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். வாழைப்பழம் வந்து முழுசு முழுசாக நிற்காம மாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி பிணைஞ்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் செஞ்சுக்கிருக்கோம்.
கட் பண்ணிட்டு வெளியே போகல,
வெளியே போல
வெளியே போச்சு.
டும் டும் டும்
அது வந்து ரீகனெக்ட் பண்ணலாம்.
அப்போ இருபத்தொரு பேர் தான் அப்பயும் காட்டுச்சு.
டும் டும் டும். இப்ப ஒரு வீடியோ பண்ண டும் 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 டும்
இப்போ வந்து இது பிணைஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் ரவையை போட்டுக்கணும். ஏன்னா இது வந்து இவ்வளோ தண்ணியாக இருக்கும். ரவை போட்டிங்கன்னா ஊற ஆரம்பிச்சிடும்.
டும் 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 டும்
எறும்பு பார்க்குறது கையில் இருக்கு, எறும்பா இருக்கு.
டும் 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 டும்
எறும்பு கண்ணுக்கு நல்லது. எப்படி ஒளிச்சு வச்சாலும் எறும்பு கண்டுபிடிச்சிரும்.
டும் டும்
முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டோம்.
டும்
எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்க. ஊற ஊற அது வந்து அது திக்னஸ் கொடுத்துரும். கொஞ்ச நேரம் அதை வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க அன்புங்களை.
இனிப்புக்கு என்னக்கா பண்ணுவீங்க?
மண்டவெல்லம் போட நினைக்கிறவங்க மண்டவெல்லம் போட்டுக்கோங்க. சீனி நாங்கள் வெள்ளை கலரில் தான் எங்களுக்கு வேணும் அப்போ, அதனால் நாங்கள் சீனி ஆட் பண்ணிடுவோம். அது ஊறினதுக்கப்புறம் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் தண்ணி கொடுக்கும்.
டும் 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 டும்.
என்னம்மா இவ்வளோ தண்ணி இருக்கு, பஜ்ஜி போடுங்க.
என்ன எங்கள் கேமராமேன் சரியாக பிடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், என்னடா புலம்புற?
பாட்டு தானே பண்ணேன்,
எங்கள் சித்து பாட்டு பாடுறாரு, அவர் பாடுறதை கேளுங்க. இந்த டயத்தில் நீங்கள் ஊற வச்சுட்டு சீனி போட்டுக்கோங்க. நல்லா எப்படி இருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கா?
இப்படிதான் இப்போ தந்தா வெயிட் பண்ண.
அக்கா, கை தெரியும்.
கை தெரியாது. கிளாஸ் நீங்கள் நல்லா இனிப்பு போட்டு சாப்பிட்றவங்களா? சித்து ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க உங்களுக்கு.
நான்
டிங் டிங் பாட்டு பாடுங்க. என்ன சாப்பாடு செய்யற செஞ்சு காட்டுங்க. இப்போ மேலே நின்று பண்ணீங்களா, ஒரு பாட்டு பாடுனீங்கல்ல?
டும் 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 டும்.
அப்பம் செய்ய போகிறோம்.
பாய்.
டும் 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 அசத்தலான அப்பம் செய்ய போகிறோம். சரி சரி. இந்த இந்த கிளாஸில் வந்து அரை கிளாஸ் சீனி எடுத்துக்கோங்க. இதில் மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ம்.
போடக்கூடாது. ஏன்னா யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இப்போதான் யாரோ ஹாய் போடுறாங்க. காமராஜ் ஹாய்.
ஹாய்.
இந்த கையில் சொல்கிறேன் ஹாய்.
சித்து ஹாய் சொல்லுப்பா. சித்து ஹாய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஏலக்காய் வந்து நச்சு போட போகிறோம். இதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. ரவை, மைதா மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் டஸ்ட்பினில் போட சொல்லிடுவோம். அடுப்படி எப்போவுமே நீட்டாக வச்சுக்கோங்க. சாப்பிட்ற இடம், நமக்கு சாப்பாடு தயாரிக்கிற இடம். ஆ தள்ளிக்கோங்க. பார்க்குறவங்களாம் ஏதாவது மெசேஜ் போட்டால் தெரியும் பார்க்குறீங்களா இல்லையான்னு. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
காட்டுங்க எனக்கும்.
வாசனைக்காண்டி ஒன்று சேர்க்க போகிறோம்.
ஏலக்காய் கரெக்டா? தப்பா?
ஆனால் பேர் தான் ஏலக்காய், ஆனால் இது ஏலக்காய் இல்லை,
உனக்கா அக்கா?
மங்கிக்கா
பணக்காரக்காய். காட்டுல என்ன இல்லை கேமராமேன் சாரி. எங்கள் வீட்டில்
எறும்பு ஓடுது உள்ள.
போயிடும் போயிடும் கட்டையாக்கிறப்ப ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. போதும்,
ரெண்டு தான்க்கா இருக்கு.
மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா நச்சுட்டிங்கன்னா இந்த டயத்தில் நம்ம அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சுக்கலாம். நாங்கள் எண்ணெயெல்லாம் ரெடியாக ஊற்றி வச்சிட்டோம். சட்டியை காட்டுங்க.
இந்த ஊற்றி வச்சிட்டோம் நாங்கள்.
ஆல்ரெடி வடை சட்டியெல்லாம் காய வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும், இதை நச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாலு பசங்க இருக்காங்களா? அவ்வளோதான், ஏலக்காய் நஞ்சிருச்சு.
அப்படியே அதை கொட்டிடலாம். கொட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கிளா கரண்டி, குட்டி கரண்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. நல்லா ஊறட்டும் ரவை. இன்னும் கெட்டி ஆகணும் இந்த தண்ணி பதம் வந்து. ஒரு டூ மினிட்ஸில் இது ரெடி ஆயிரும். அது வரைக்கும் எங்கள் சித்து உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுவார்.
ஏய் டண்டனக்கா பாட்டு பாடுறான்.
திவ்யா பாடுவாங்க. இவ்வளோ நேரம் கேமராவை எடுத்துக்கிட்டு இருந்தவங்க இவங்க தான். பாருங்க, ஏதாவது பாட்டு பாடுங்க.
பாட்டா?
ஆமாம்,
பாட்டெல்லாம் பாட தெரியாது, வாய்ஸ் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காதா தங்கவி? நீங்கள் பாடுறீங்களா? அது ரெடி ஆகட்டும்.
பாடி
தூத்து விழுகுதா?
ஆமா.
இயற்கையை காமிச்சிட்டு வரீங்களா? என்ன காயிற வரைக்கும்? எங்கள் ஏரியாவில் மழை பெய்யுது பாருங்க. எங்கள் ஜன்னல் வழியாக பார்த்தா வாழை மரம்லாம் தெரியும், அழகா இருக்கும்.
ஒன்றும் தெரில. இயற்கை சூப்பரா இருக்கு.
காலையில் பார்த்தாலே அவ்வளோ நல்லா இருக்கும்.
மழை தூறுதே. ஹாய் பாப்பா, தீபாக்கா
என்னக்கா நிறையா வந்துட்டாங்க.
எடுத்துட்டேன்.
ஆஹா, வாங்க வாங்க. வெங்கடீஸ்வரன் ஹாய் பாப்பா, எந்த ஊரு? நாங்கள் மதுரை.
நாங்க மதுரை பயிலுங்க.
மதுரை பயலுக. நீங்க எந்த ஊரு வெங்கட் ஈஸ்வரன்?
அக்கா அந்த ஷான் கான் காணாம போயிட்டாரு.
எந்த காணாமா?
ஃபர்மான் கானா ஷிங்கார்
ஆமா, துபாயில இருக்க ஷேக்க காணோம். நானும் மதுரை தானா?
ஷேக் ஷேக் ஆயிட்டாரு.
மதுரையா?
மதுரை எந்த இடம்?
மதுரையில எந்த இடம் சொல்லுங்க.
இந்த இடம் அந்த இடம்.
ஆ, எங்க ஆள் ஒரு ஒரு ரீல்ஸ் போடுறான்.
இந்த இடம் நான் செஞ்சிருக்கேன் அந்த ரீல்ஸ்.
பறவையா?
பறவையா? நாங்க ஊர் மச்சு குளம் தான்.
பறவை. சரி, ஒரே ஏரியால தான் இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ லைவ் போய்க்கு இருக்கிறத. நாங்கள் தான் ஊர்மச்சி குளம்.
என்னமோ மெசேஜ் பண்ணிட்டாருக்கா.
ஓ அப்படியா? ம், ஓகே
ம் அப்படிதான்.
Okay okay.
வெக்கம் வருது உன் பக்கம்.
புத்தம் புது காலை. மாஸ்க் அப்பதான் தேடுறாங்க. பாதி பேச அப்புறம்
குப்பையில கிடக்கு.
எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் இந்த சைடு எட்டி பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த க்ரீன் கலரில் பசுமையாக மழை பெய்யறப்ப அந்த வாழை இலையில தண்ணி பட்டு ஓடுறது எல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும்.
சமயநல்லூர் பக்கத்துலேயே தான். லைக் போட்டாச்சு. வணக்கம் அஜி, ஆஷா, அஜித், அத்திரா. ஓகே, வணக்கம்.
அக்கா என்ன காஞ்சிடுச்சு?
என்ன காஞ்சிச்சு? இன்னும் கொஞ்சம் காயணும்.
என்ன வாடகை சூப்பரா இருக்கு.
இந்த எண்ணெய் வாடையா? எல்லாம் நம்ம கவர்மெண்ட் எண்ணெய் தான். எண்ணெயில் கூட லேடிஸ் பேரை தான் வச்சுருக்காங்க. பாமாயில்,
பூமா இல்ல,
பாமாயில், பாமா பேர் கேள்விப்பட்டது இல்லையா? வெளியே வந்து ஸ்ட்ரீட்டை காமி பாப்பா. பாப்பா காட்டாது, ஏன்னா இங்கே வீடியோ ஓடுது.
மழை பெய்யுது.
ஸ்ட்ரீட்டை பார்த்து நேராக வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போறீங்களா? நல்லா ஊறிடுச்சு நம்ம அப்பத்துக்கான மாவு. சட்டியில் எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ கேமராமேனை மாற்ற போகிறோம். மேன், நீங்கள் இதை மட்டும்தான் காட்டணும், மாற்றிட்டு காமிச்சிடாதீங்க. சட்டியில் இருக்கிற எண்ணெய் பாத்திரத்தில் பட்டுறாம.
என் கையில பட்டுறாம போன டப்புன்னு பட்டுரும்.
பத்தியா?
என்னக்கா இப்படிதான் ஊத்தணுமா?
நானே இப்போ பார்க்க ரொம்ப நாள் மோந்து ஊற்றிக்கோங்க. நல்லா வாடெல்லாம் சாப்பிடு. இதில் ஃபஸ்ட்டு சாவ போகிறது யாரு?
மாது.
இருங்க இருங்க, கிண்டாதீங்க.
நல்லா ஊறட்டும். அவ்வளோதான். இந்த இது பொரிஞ்சு வெளியே எடுத்துட்டோன்னா அப்போ ரெடி. இதுல கிளியராக தெரியுது. கொஞ்சம் நாங்கள் உங்களுக்காண்டி வீடியோ போடணுமேன்றக்காண்டி.
என்ன ட்ரெஸ் போட்டுருக்காப்பா?
கமெண்ட்லாம் பயங்கரமா இருக்கு.
இதுக்கு என்ன காரணம்? மேலையா?
வேலை
நல்லாதான் இருக்கு அவங்களுக்கு.
இதற்கு என்ன என்னைய நைட்டு ஈஸியாக காமிச்சிட்டீங்க.
ஆஃபீஸ் ஆமா, ஆஃபீஸ் போட்டிருக்கேன்.
ஓ, நாங்கள் வந்து ஆதி காலத்து,
நான் சின்ன சின்ன பிள்ளை தானே.
அதனால தான் வந்து
முட்டா பையன். எந்த ட்ரெஸ் போட்டிருந்தா என்ன?
நாங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கோம். என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா உங்களுக்கு எப்படி தெரிய போகுது? என்ன உங்களை பார்த்த டென்ஷன்ல லைவ் போன் ஆன மாதிரி இதுவும் போன் ஆயிடுச்சு.
போன் ஆயிடுச்சு.
இதுதான் ஏபிசிடி அப்பம்.
ஆ அந்த அது கூட இருக்குக்கா.
அக்கா, இந்தியா பாகிஸ்தான் மேப்புக்கா.
நாங்க போறதாங்க முத முதல்ல ட்ரை பண்றோம். எப்படி இருந்தாலும் கோச்சுக்கிறாங்க.
ஆமாம். ஆஹா, இல்லை இல்லை, கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இது நல்லா தின்னாயிரும்.
அப்போ ஓடாது.
ஆமாம். இப்போ இந்த அப்பத்தை சாப்பிட்டு எங்களை யார் மயங்க போகிறாங்கன்னு சொல்லிடுறேன்.
மயக்கப்பட போறாங்க.
ஆமாம். சரி, இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நாங்கள் இந்த அப்பத்தை சுட்டுட்டு. மழை பெய்யுது, என்ன ட்ரெஸ்ஸு? ரெயின் கோட் போட்டிருக்கோம். எங்களுக்கு வீட்டுக்குள்ளேயும் ஜன்னல் வழியாக மழை பெய்யும், அதான் ரெயின் கோட் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க சொல்லுங்கள், கண்டுபிடிக்க.
சரி,
அதான் இன்னும் கேட்கிறாங்க.
மழை பெய்யுது, அதனால ரெயின் கோட்.
மலடா மலடா அட மலடா,
அழகா சிரிச்சா புயல் மழடா.
வெங்கடேஸ்வரனோட ஒரே தொல்லடா.
வெங்கடேஸ்வரன் எத்தனை ஸ்டாண்டர்ட்னு கேளுங்க.
அந்த
என் ஃப்ரெண்டு பறவை, அவன் பேர் வெங்கடேஸ்வரன்.
ஸ்டாண்டர்டா இல்ல வேலைக்கு போயிட்டு இருக்காரா?
டேய், என்ன போட்டா என்னடா, ஏன்டா படுத்துறீங்க?
இப்ப அதை கேட்டு என்ன பண்ண போறாங்களா?
நீங்க எங்க ட்ரெஸ்ஸை பாக்குறீங்களா, இல்லை போடுற அப்பத்தை பாக்குறீங்களா?
கலாய்க்கிறோம்.
அப்பம் ரெடி. ஆப்ரேஷனுக்கு யாருக்கு நல்லா தட்டா இருக்கு.
மாதவனை கூட்டு வந்துடுறேன். அப்போ
ஐயோ
தட்டெல்லாம் இருக்குன்னாங்க. போதும் போதும் போடுங்க
இல்லை இல்லை, இது ஃபஸ்ட்டு ட்ரை. நல்லா அப்பம் போட்டுட்டு கூப்பிடுவோம்.
அக்கா ஒரு ஆளை கூப்பிட்டா ரெண்டு பேர் வராங்க.
போடு.
அத்தா அண்ணா சொல்லிட்டாங்க.
இது அப்பம் இல்லையா, கருவாடா? இல்லை, இது நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பார்த்தோம்.
இது என்னம்மா இது?
எங்கள் பிள்ளைகளோட ரியாக்ஷனை பார்த்தீங்களா?
வேணாம் பேசாம.
ஏன்டா சூடா வந்து கையை வைக்கிற?
ஏய், இது மேப்பு மாதிரி இருக்குடா, அவ்வளோதான்டா.
எப்பவுமே லுக்கை பார்த்து சொல்லக்கூடாது. அட இருங்கடா, ஆறட்டும், இதையே விட மாட்டேங்கிறாங்க.
ம்
டேஸ்ட் நல்லா இருக்கா?
லுக்கை பார்த்து சொல்லக்கூடாது, டேஸ்ட்டை பார்த்து சொல்லணும்.
நல்லா
நல்லா இருக்கு. ஆனா என்ன சேஃப் கொஞ்சம்.
ஏ, இது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் பாரு.
ஆ இது ஓகே. இந்தா
அப்படின்னா நேரம் ஆகும், ஊற ஊற வரும். இதுக்கு வந்து ஃபஸ்ட் ட்ரை
போடலையாக்கா?
போடல. இந்த என்ன ஊற, இது ஊறட்டும்ல, இது தண்ணியாக இருக்கு நல்லா. அப்போ சேவ் வரும்.
நான் ஒன்று போடவா?
ஒன்றே ஒன்று போடு, ஒரே ஒரு அப்பம்.
ஊத்து வேமா நின்றுக்கிற.
இல்லை, இப்போ நின்றோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது பண்ணலைல்ல.
என்ன சூடா இருந்துச்சு.
உன் முடி பூரா அப்பத்துக்குள்ள விழுகுது.
ஏக்கா தழுக்கா, நான் ஒரு வாட்டி.
ஏய் இருடா இருடா.
ஐயா, நல்லா மொறு மொறுன்னு இருக்குப்பா.
அப்ப மணி வந்திருக்குப்பா.
அப்பம்னால இது அப்பம் மாதிரின்ற.
அப்போ மானியா வந்திருக்குது.
போல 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 ரெண்டு போல. இன்னைக்கு நாங்கள் அப்பத்தை சுட்டு காமிக்காம விட மாட்டோம்.
இங்க பாருங்க, நான் ஊத்துனது எப்படி அழகா இருக்குன்னு.
நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றா. நான் எப்போ நான் சாப்பிட்டு சொல்கிறேன்ப்பா, நல்லா தான்ப்பா இருக்கு. இந்த எவ்வளோ பார்க்க தான் ஷேப் வேற மாதிரி இருக்கு, ஆனால் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கு.
சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. மாதவன் உண்மையாகவே நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றியா? இவன் உண்மையாகவே சொல்லி புடுவியான், எதையும் மறைக்க முடியாது. எங்கே பாருங்க, இது என்ன ஷேப்பில் இருக்கு?
ம்
எங்க வாழ் எல்லாமே உண்மையை தாங்க சொல்லும், பொய்யெல்லாம் சொல்லாது.
ஆமாம்.
எப்பா அதிகமா இருக்கு என்ன?
அக்கா மொறு மொறுன்னு இருந்தனால அப்பமானி இல்ல, அச்சு முறுக்கு மாதிரி இருக்கு டேஸ்ட்.
ம் ஆ அப்படியா? ஏற்கனவே இங்கே ஒருத்தர் அந்த பையன் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றியான்னு சொல்லி கலாய்ச்சிக்கிருக்காங்க.
அந்த பையன் உண்மையை சொல்லிடுவாங்க எங்களுக்கு மேல.
இந்த ஏய் ஐயோ, அந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் அந்த அடுப்பு கிட்ட விட்டுறாதீங்க,
அழகா அக்கா உன்னை அப்படியே தூக்கிட்டு போயிடுறேன்.
ரொம்ப டேமேஜான வேலை.
ஐயோ தூக்கம்
இந்த அப்பத்தை சாப்பிட்றீங்க, என்ன பாவம் பண்ணாங்க? ஏங்க இந்த அப்பத்தை சாப்பிட எங்கள் குடும்பமே கூட்டமாக உட்காந்துருக்கு, இப்படி சொல்லிவிட்டீங்க. எங்கேயும் கிடைக்காத ஸ்பெஷல் அப்பம்.
இது நல்லா இருக்கா?
அப்பம்னா ரவுண்டாக தான் இருக்கணுமா? எல்லா ஷேப்லேயும் இருக்கலாம்.
நாங்கள் அப்புறம் வேணுமா?
அப்
சாப்பிடுமா, விளையாட்டு பண்ணாம அப்படிலாம் பண்ணக்கூடாது.
புடிச்சுக்கோவாக்கா. அங்கிட்டு எடுத்துக்கிருக்கீங்க.
ஐயோ, இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்துருச்சு, அப்போ வந்துருச்சு, அப்போ வந்துருச்சு.
வந்துருச்சாக்கா? ஏ ஆமாக்கா, வந்துருச்சுக்கா.
அது ஃபர்ஸ்ட் ட்ரை. அதான்
முருக விடுங்க.
அந்த அப்பத்தை சாப்பிட்றீங்க, ரொம்ப பாவம் பண்ணீங்களா? இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
இதெல்லாம் பயங்கரமா வருது இன்னைக்கு.
எல்லாம் வெங்கடேஷ் ஈஸ்வரன் அண்ணனாலதான். அண்ணா எங்க ஊரு அண்ணா,
அண்ணே என்ன அண்ணே.
அன்பா அள்ளி கொடுக்கறதுல மண்ணு அந்த பாசத்துக்கு ஆளே கிடையாது.
கொலைய அள்ளி கொடுக்குற மண்ணே. அக்கா, கால்
ஓஹோ,
ஆம்புலன்ஸ் கால் பண்ணு. ஏன்னா நாங்கள் போன வீடியோலயே நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம் ஒருத்தவங்களுக்கு.
ரெடியா இருங்க. ஜிகிர்தண்டாவை குடிச்சிட்டு மயங்கிட்டாப்ல.
ஆமா, நீங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எப்பவுமே வீடியோ இன்ட்ரடக்ஷன்ல சொல்லிடுவோம் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி. ஆனால் மூணு தடவை தப்பிச்சிட்டோம். இந்த வடை பார்ப்போம், இந்த அப்பத்தை சாப்பிட்டு என்ன ஆகுறாங்கன்னு. அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்காது.
எங்க அக்கா பண்ணதுல அதனால சூப்பரா இருக்கும். அப்படியா? இருங்க சொல்லுறேன். சரி சரி, நாங்களே சொல்லிட்டோம். வீடியோ முதல்ல போய் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்.
வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டோம். புதுசு புதுசாக நாளைக்கு பாவக்காய் அப்பம் போடலான்னு இருக்கோம். யாருக்கெல்லாம் வேணும்?
அதுக்கும் ட்ரையல் மொத மாதம் தான் பார்க்கணும்.
இன்னைக்கு காவியா லைஃப் ஸ்டைல் ஆளை காணோம்.
நியூஸ்ல இன்ஃபார்ம் பண்ணுங்களா தீபாக்கா?
ஆ
நியூஸ்ல காவியா லைஃப் ஸ்டைல சொல்லி வாய மூடிக்கிறோம்.
ஆயுசு நூறு. என்னடா சமையலா போட்டு நொறுக்குறீங்க? சமையலை நாங்க போடுறோம், லைக்கை நீங்க போடுங்க, அப்பதான் அது நொறுக்குனதுக்கு சமம்.
ஜிகர்தண்டா குடிச்சு பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? வீட்டுக்கு கொடுத்து விட்டோம்.
அப்பம் வந்து விட்டது. ஆனா என்ன, இந்த அப்பம் வந்து கோவில்ல கொடுக்குற அப்பம் மாதிரியே இருக்கும்.
எங்க அம்மாக்கு அந்த இதுதான் பிடிக்கும், அப்படியே பெருசா.
இது என்னப்பா என்ன போடுறீங்க?
இது நான்
படம் போடுறீங்களா?
ஆமாடா, கூடிய சீக்கிரத்துல ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆ பாத்துக்கோங்க, அதிரடியான வேகத்துல அசத்தலான அப்பம் போட்டுட்டோம்.
போடுங்க, வேஸ்டா.
அப்பம் ரெடி, பாத்துக்கோங்க. இப்பயாவது ஒத்துக்கிறீங்களா அப்பம் சுட்டுட்டோன்னு?
செஃப் வாங்கலாம்,
மனசுல
செஃப்னு நினைப்பான்.
இல்லைங்க, சும்மாங்க.
ஒரு லைக்,
நாலாவது லைக்கு.
எத்தனை கமெண்ட் வருது? மணியை பார்த்துக்கக்கா.
நாலு லைக் தான் போட்டிருக்காங்களா எல்லா வீடியோலையும்?
ஒன்பது என்னக்கா ஒன்பது எல்லாரும்.
என்ன செய்ய, நம்ம வெங்கடேஷ் ஈஸ்வரன் அண்ணே ஒரு லைக்கை போட்டு உடனே எனக்கு தெரிஞ்ச ஆளுகளுக்கெல்லாம் சொல்லுனே, செப்புன்ற பேர்ல கொலை பண்ணிக்கிறோம். டி வீடியோவை பாருங்கள். உங்க வீடியோவுக்கு நாங்க வரோம், ஏதாவது சாப்பிடவாது கிடைக்குமா?
நாங்க வரோம்.
கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நீங்க சாப்பிட்டுட்டு மறுநாள் இருப்பீங்களான்னு எங்களுக்கு தெரியாதே.
நாங்க புதுசா ஒரு டிஷ் புதுசா ஒன்று செய்யலாம்னு இருக்கோம்.
ஏற்கனவே ஆம்புலன்ஸ்
அதுக்கு நாட்டுக்கோழி தான் தேவைப்படுது.
கோழி வச்சிருக்கீங்க, கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மெதுவா ஊத்துங்க.
இந்தியா மேப் நான் வரைய போறேன் அப்பத்துல. நீங்க என்ன செய்றீங்க? உங்களால என்ன வரைய முடியுமோ வரைஞ்சி எங்க வீடியோக்கு எப்பயும் போல சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகேண்ணா, பாய்.
ஆ
இது வரைக்கும் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே பாய். நாங்கள் அப்பத்தை சாப்பிட்டு மயங்க போகிறோம். நாளைக்கு பார்ப்போம்.
லைக்கா போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமாம், ஓகே பாய்.
பாய்
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, இப்படி ஒரு கொடுமைக்கார சமையல் இருக்குன்னு. ஃப்ரீயான டயத்தில் சேனலை பார்த்து பயந்து ஓடட்டும். பாய்.
பாய்.
இந்தாங்க அப்பத்தை.